மாண்புமிகு உறுப்பினர் துரை சந்திரசேகர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கொள்கை பிடிப்போடு இந்தியாவிற்கே ஆன்மீக அரசியலுடைய முன்னோடியாக இருக்கின்ற தமிழக அரசை காங்கிரஸ் கட்சியின் சார்பாக வெகுவாக பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அதே போல சிறுவாபுரி திருக்கோயிலுக்கு நடத்துகின்ற பணிகளை சேர்த்து எப்போது இந்த பணிகள் முடிவு பெறும் என்பதையும், அதே திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கின்ற திருத்தணி திருமுருகன் கோயிலுக்கு பக்தர்கள் கூட்டம் அதிகமாக வருகிறார்கள், அவர்களுக்கும் அடிப்படை வசதிகள் நாங்கள் செய்வதற்குரிய திட்டம் ஏதேனும் இருக்கிறது என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு திருத்தணி முருகர் கோயிலுக்கு மேற்கொள்ளப்பட்ட பணிகளை சொல்வதென்றால் இந்த நாள் முழுவதும் போதாது. ஒரு சில திட்டங்களை மாத்திரம் பேரவையின் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அருள்மிகு திருத்தணி திருக்கோயிலுடைய தங்கரத தேர் 2014க்கு பிறகு பக்தர்கள் பயன்பாட்டிற்கு இல்லை. அதேபோல் வெள்ளித்தேர் 2017க்கு பிறகு பக்தர்கள் பயன்பாட்டிற்கு இல்லை. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இந்த இரண்டு தேர்களையும் பக்தர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அதேபோல் திருத்தணிக்கு மாற்று மலைப்பாதை, மாற்று வழி அமைப்பதற்காக தெலுங்கானா, ஆந்திரா போன்ற மாநிலங்களிலிருந்து பக்தர்கள் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் அந்த மாற்றுப்பாதைக்கு அரசிடம் வைத்த கோரிக்கை ஏற்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த நிதியாண்டில் 47 கோடி ரூபாயை மானியமாக அரசுக்கு அந்த மாற்றுப்பாதை அமைப்பதற்கு உத்தரவிட்டிருக்கின்றார். அதோடு மட்டுமில்லாமல் அங்கு தவில் நாதஸ்வர பள்ளி 2, அதேபோல் அன்னதான கூடம் 1, இப்படி என்று 103 கோடி ரூபாய் செலவில் பெருந்திட்ட வரைவினை அந்த திருக்கோயிலுக்கு மாத்திரம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் அந்த இடத்தில் நாள்தோறும் அன்னதான திட்டம், அதேபோல் தினந்தோறும் கட்டணமில்லாத மருத்துவ மையங்கள் போன்றவை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த பக்தருடைய கோரிக்கை அனைத்தும் நிறைவேற்றப்பட்டு வருங்காலங்களில் வருகின்ற பக்தருடைய சூழ்நிலை கருதி ரயில்வே நிலையத்திலிருந்து மலைக்கோயிலுக்கு இலவசமாக 2 பேருந்துகளையும் இந்த அரசு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் இயக்கிக் கொண்டு வருகின்றோம். ஆகவே பக்தர்களுக்கு நலன் கருதி அனைத்து அடிப்படை வசதிகளையும் நிறைவேற்றி தரப்படும் என்ற உத்தரவாதத்தை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் துரை சந்திரசேகர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ் கடவுள் என்று சொல்லப்படுகின்ற
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ் கடவுள் என்று சொல்லப்படுகின்ற சாதி மறுப்பு திருமணத்தை அன்றே அறிவித்த நமக்கெல்லாம் விட்டு சென்ற திருமுருகன் அறுபடை வீடு முருகன் திருக்கோவில்களில் நடைபெற்று வரும் திருப்பணிகளைப் போல அறுபடை வீடு இல்லாத பிற முருகன் திருக்கோயில்களில் திருப்பணிகள் நடைபெற்று வருகிறதா? அறுபடை வீடு ஆன்மீக பயணத்தில் இதுவரை எவ்வளவு பக்தர்கள் பயன் பெற்றனர் என்ற விவரத்தை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவிப்பார்களா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் 2000 முருக பக்தர்கள், 60 வயதிற்கு மேற்பட்ட 70 வயதிற்குள்ள மூத்த குடிமக்கள் 2000 பேர்கள் கட்டணம் இல்லாமல் அரசு மானியத்தில் இதுவரையில் ஆன்மீக பயணத்தை முடித்திருக்கின்றார்கள். இந்த ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவை பெற்று மானிய கோரிக்கையிலே மேலும் இந்த ஆண்டு 2000 பக்தர்களை ஆன்மீக பயணத்திற்கு அனுமதி அளித்திருக்கின்றார். அதற்கும் சேர்த்து அரசினுடைய நிதியையே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி இருக்கின்றார்கள். இதுவரையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு திராவிட மாடல் ஆட்சியிலே 110 முருகர் கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. மேற்கொண்டு 143 முருகர் கோயிலுக்கு 609 பணிகள் மேற்கொள்ளப்பட்டு 284 கோடி ரூபாய் செலவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஒட்டுமொத்தமாக முருகர் கோவிலுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற பணிகள் 824. அந்த 824 திருப்பணிகளுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற தொகை 1085 கோடி ரூபாய் செலவில் இதுவரையில் இல்லாத அளவிற்கு தமிழ்கடல் முருகனுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அறுபடை வீடுகள் என்று சொல்லப்படுகின்ற திருச்செந்தூரிலே 350 கோடி ரூபாய் செலவில் திருப்பணிகள், பழனியிலே 180 கோடி ரூபாய் செலவிலே திருப்பணிகள், நம்முடைய திருப்பரங்குன்றத்திலே 2 கோடியே 60 லட்சம் ரூபாய் செலவிலே திருப்பணிகள், சாமிமலையிலே 4 கோடி ரூபாய் செலவிலே மின்தூக்கி, அதேபோல் நம்முடைய பழமுதிர் சோலையிலே 9.10 கோடி ரூபாய் செலவில் மலைப்பாதை சீரமைப்பு போன்ற பணிகள், எண்ணிலடங்கா பணிகள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் தமிழ்கடவுள் முருகனுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் கடந்த ஆண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் வழிகாட்டுதலோடு நடைபெற்ற அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடு 5 லட்சம் முருக பக்தர் பங்கேற்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பதை பதிவு செய்து இந்த முருகன் திருக்கோயிலுக்கு செய்கின்ற திருப்பணிகள் தொடரும், தொடரும், தொடரும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவசர வினாக்கள் விடைகள் நேரம் முடிவுற்றது. இவி மினிஸ்டர் வினாயன் 246 8 46. மாண்புமிகு உறுப்பினர் KP Munusamy, மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே,